அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருக்குறள் மொத்தம் சிலபஸில் 25 அதிகாரங்கள் வந்து இருக்குது. அதில் வந்து பண்புடைமை அப்படின்ற அதிகாரம் வந்து டைரெக்டாக சிலபஸில் கவர் ஆகக்கூடிய ஒரு டாபிக். இந்த அதிகாரம் பொறுத்தவரை பார்த்தோம்னா நம்ம புது புத்தகத்தில் ஒரு 4-5 திருக்குறள் தான் இருக்கும், மிச்ச திருக்குறள் வந்து இருக்காது. அங்கே ஒன்று இங்கே ஒன்று சொல்லிட்டு ஒரு 4 திருக்குறள் இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது. ஆனால் இந்த அதிகாரம் கரெக்டாக ஒரு 10 குறள் 10 பொருளுடைய நம்ம 8ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் வந்து இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து 8ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய இந்த பண்புடைமை அதிகாரம் முழுமையாக படித்தாலே இந்த அதிகாரத்துலேருந்து ஒரு கேள்வி கேட்டால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவாங்க? ஸோ இந்த அதிகாரத்தை பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த அதிகாரம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அதிகாரம். ஸோ எல்லோரும் வந்து நல்லா வந்து உள்வாங்கிக்கோங்க. ஓகேவா? புக்கு இருக்கவங்க புக்கில் படிங்க. ஒன்ஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு படிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். புக் இல்லாதவங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா 25 அதிகாரங்களில் இதுலேயும் வந்து கேள்விகள் கேட்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, யூனிட் 8 and 9 ரிலேட்டடாகவும் இதில் கேள்விகள் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ திருக்குறள்லேருந்து 5லேருந்து 7 கேள்விகள் என்பது கேட்கப்படுகிறது. தமிழ் ஜிகே சேர்த்து சொல்கிறேன். ஓகே நண்பர்களே? ஸோ திருக்குறள் ரொம்ப ரொம்ப முக்கியம், எல்லாரும் நல்லா பார்த்துக்கோங்க. பார்க்கலாமா? எல்லா பேருமே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி இந்த வீடியோ பார்க்குறீங்க. ஸோ அதுக்காக ஒரு லைக் பண்ணிவிட்டு பார்க்க ஆரம்பிங்க. ஓகேவா? அப்போ தான் வந்து எல்லோரும் வந்து தெரியும். ஓகேவா? சரி பரவாயில்ல, லைக் பண்ணிக்காங்க, நல்லா இருக்குன்னு பார்ப்பாங்க இன்னும் 2 பேர், அதுக்காகத்தான் தெரியும். ஃபஸ்ட்டு குறள் பாருங்கள். இதில் வந்து நான் சொல்லக்கூடியதை நீங்கள் தெளிவாக படித்தா போதும். இது படிக்க வேணாம்னு சொல்லுவேன், அதை நீங்கள் படிக்க தேவையில்லை. எது படிக்கணும்னு சொல்லணும் அதை மட்டும் படிங்க. பண்புடைமை. ஓகேவாங்க? இதான் வந்து ஹெட்டிங், பண்புடைமை. பார்த்துடலாமா? என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. ஓகேவா? இதில் என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது நம்ம யார்கிட்டையுமே, ஓகேவாங்க, அதான் என்ன சொல்கிறாங்க, எல்லார்ட்டையுமே கூட ஞாபகம் வச்சுக்கோங்க, யாரிடத்தும், அதாவது எல்லார்ட்டையும் அல்லது யாரிடத்தும், எல்லார்ட்டையுமே வந்து நம்ம அதாவது எளிமையாக பேசணும், எளிமையாக பழகணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பண்புடைமை அப்படின்ற நன்னறியை அடைதல் எளிது அப்படின்னு சொல்லி நம்ம திருவள்ளுவர் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? எல்லார்ட்டையும் வந்து நம்ம எளிமையாக பழகணும்னா, எளிமை, ஓகேவா, எளிமையாக பழகணும்னா பண்புடைமை அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த பண்பை, அந்த நன்னெறியை, அப்புறம் நன்னெறின்னா என்னது, நல் வழின்னு அர்த்தம். ஓகேவா? அந்த நல்ல வழியை அடைதல் எளிது அப்படின்னு சொல்லி நம்ம திருவள்ளுவர் இந்த ஃபர்ஸ்ட் குறளில் வந்து சொல்கிறாருங்க. ஓகேவா? வழக்கு அப்படின்னா சொல்லும் பொருளும், இது ஒரு TNPSC previous question. வழக்கு சொல்லும் பொருளும் கேட்டாங்கன்னா நன்னறி. ஓகேவா? நன்னறினா என்னது? நெறினா வழின்னு அர்த்தம், தெரிஞ்சுக்கோங்க. நெறி அப்படின்னா வழி அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவாங்க? வழக்கு அப்படின்னா நன்னெறி. அடுத்து பார்த்துடலாம். அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அப்படின்னா என்ன சொல்கிறாங்க?
அதாவது அன்புடையவராக இருத்தல். இப்போ நம்ம எல்லார்ட்டையும் அன்புடையவராக இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அன்புடையவராக திகழ்கிறது, உயர்ந்த குடியில் பிறக்கிறது, இது ரெண்டுமே வந்து பண்பாளரின் இயல்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல பண்பு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நல்ல பண்பு இருக்கவங்க மட்டும்தான் வந்து எல்லார்ட்டையுமே, அதாவது எப்படி சொல்கிறது, யார்ட்டையும் கோவப்பட மாட்டாங்க. ஒரு விஷயத்தை வந்து இந்த எப்படி சொல்கிறது, போராமப்பட மாட்டாங்க, ரொம்ப கோவப்பட மாட்டாங்க, இந்த மூஞ்சி சுளிக்கிறது இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாததான் நல்ல பண்புன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த அந்த பண்பு வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எல்லார்ட்டையும் அன்பாக இருப்பாங்க. இன்னொரு விஷயம் உயர்ந்த குடிப்பிறப்பு, இது ரெண்டுமே வந்து ஒரு நல்ல பண்பாளருடைய இயல்பு, ஓகேவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆன்ற அப்படின்னா சொல்லும் பொருளும், இதெல்லாம் படிச்சுக்கோங்க, ஓகேவா. உயர்ந்த திருக்குறளை இந்த குறளை கொடுத்துட்டு இதில் ஆன்ற இதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இந்த அப்படியே இந்த லைனை கொடுத்துட்டு இதில் ஆன்ற என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு அப்படி கேட்குறாங்க. ஸோ ஆன்ற என்ற சொல்லின் பொருள் உயர்ந்த என்பது சரியான விடை. ஓகே நண்பர்களே, அடுத்து பாருங்க. உறுப்பொத்தல் மக்கள் ஒப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்த ஒப்பதாம் ஒப்பு. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் இந்த குறள் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம உடம்பால் இப்போ வந்து நம்ம அப்பா அம்மா நம்ம இருப்போம், அதாவது நான் ஃபேஸ் சொல்கிறேன், உடம்பால் சொல்கிறேன், அம்மா அம்மானே பார்க்க இருக்கேடா, அது அப்பா அம்மானே இருக்கேடா அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல. ஸோ சும்மா எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். அதாவது அதுபோல் நம்ம உடம்பால் ஒத்து இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ட்ரெஸ்ஸுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ எல்லாருமே வந்து பாய்ஸஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேண்ட் சட்டை போடுவாங்க, கேர்ள்ஸ் அப்படின்றப்ப சுடிதார் போடுவாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி. இப்போ அதாவது நம்ம உடம்பளவில் பார்த்தோம்னா ஒரு சில விஷயங்களை நம்ம ஒத்து போகிறோம், ஓகேவாங்க. ஸோ இந்த உடம்பால் நம்ம ஒத்திருத்தல் வந்து மக்களோடு நம்ம ஒப்புமை அன்றுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, நம்ம உடம்பால் ஒத்திருத்தல் என்பது ஒரு ஒத்திருத்தலே கிடையாது. நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பொருந்தத்தக்க பண்பால் ஒத்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேவா. பொருந்தத்தக்க, அதாவது நீ வந்து கருப்பாக இருக்கலாம், நீ சிவப்பாக இருக்கலாம், அதனால் ரெண்டு பேருமே சிவப்பாக இருக்கலாம், நீங்கள் வந்து கலர் அதாவது உடம்பளவில் ஒத்துருக்கீங்க, அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாருன்னா திருவள்ளுவர், அது ஒரு ஒப்புமையே கிடையாதுப்பா, ஓகேவா. அதாவது ஒப்புமைன்னா என்னது, அது ஒரே மாதிரி கிடையாது. ஆனால் நீ கருப்பாக இருக்க, நீ சிவப்பாக இருக்க, நீ நெட்டையாக இருக்க, நீ குட்டையாக இருக்க, உடம்பளவில் நீ ஒத்து இல்லை, ஆனாலும் உன்னுடைய பண்பும் அவனுடைய பண்பும் ஒரே மாதிரி இருக்குது. நீயும் ஒரு நல்லவன், அவனும் ஒரு நல்லவன், இப்படி நீங்கள் பண்பால் ஒத்துருத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் வந்து மக்களாக கொள்ள, அது திருவள்ளுவர் சொன்னால் மக்களாக கொள்ளத்தக்க ஒரு ஒப்புமை அப்படின்னு சொல்லி நம்ம வள்ளுவர் இந்த குறளில் சொல்கிறாரு, ஓகேவாங்க. அடுத்து நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. என்ன சொல்கிறாங்க, அதாவது இதில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேர்மையையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவ வேண்டும், அத்தகைய பண்பாளரையை. அதாவது நம்ம நேர்மையாக இருக்கணும். அறம் அப்படின்னா நற்செயல் அப்படின்னு சொல்லி அர்த்தங்க, ஓகேவா. அறம் அப்படின்னா என்ன அர்த்தம், நற்செயல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். நம்ம நேர்மையாக இருக்கணும். ஒரு நம்ம நேர்மையான வழியில் சம்பாதிக்கணும், அற வழியில் சம்பாதிக்கணும். இந்த அறத்தின் அடிப்படையில் ஒருத்தவங்க உதவி செய்யணும். இந்த மாணிக்கு நம்ம நேர்மையாகவும் அற வழியிலையும் பிறருக்கு நம்ம உதவி செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பண்பாளரை இந்த உலகமே போற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம வந்து நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு ட்ரஸ்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ட்ரஸ்ட்டுக்கு நான் உதவி செய்கிறேன், நல்லது தான். ஆனால் நான் வந்து ஒரு ஆள்கிட்ட திருடுறேன், இன்னொருத்தவங்கள்ட்ட திருடி திருடி ட்ரஸ்ட்டுக்கு நல்லது செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகம் என்னை போற்றாது, நீ திருடுறேன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த ட்ரஸ்ட்டுக்கு நான் நல்லது செய்கிறேன் தான், ஆனால் நான் திருடி பண்ணுறேன் அப்படின்றப்ப இந்த உலகம் திருட தேடிட்டு இருக்கும். ஓகேவா? ஸோ அதை தான் வந்து இங்கே சொல்கிறாங்க. நீ நேர்மையான இதே நான் வந்து ஒரு மாதம் நல்லா சம்பாதிக்கிறேன், ஒரு 30,000 சம்பளம் வாங்குறேன், என்னால் முடிஞ்சது ஒரு 10,000ங்க இந்த ட்ரஸ்ட்டுக்கு கொடுக்குறேங்கன்னா அந்த உலகம் போட்டும், பரவாயில்லப்பா 30,000 வாங்குறேன் 10,000 சம்பளம் கொடுக்குறேன், அந்த ட்ரஸ்ட்டுக்கு உதவுறானேப்பா பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்களே. அதைத்தான் வந்து திருவள்ளுவர் இந்த குறளில் சொல்கிறாரு. நேர்மையாகவும் அறத்தையும் கொண்டு ஒருத்தவங்களுக்கு உதவணும். அப்படி நம்ம இருந்தோம்னா நம்ம பண்பாளரை, எத்தகைய பண்பாளரை வந்து உலகம் போற்றும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. இதில் என்ன கேட்பாங்க அப்படின்னா, யாரை இந்த உலகம், அதாவது எத்தகைய பண்பாளரை இந்த உலகம் போற்றும், எத்தகைய பண்பாளரை இந்த உலகம் போற்றும் அப்படின்னு அப்படி கேட்பாங்க. ஓகேவா? நேர்மையும் அறத்தையும் கொண்டு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அது என்ன கொடுத்துருக்காங்க? நயன் அப்படின்னா நயனா கொடுத்துருக்காங்க. ஆமாம், நயன் அப்படின்னா நேர்மை, நன்றி அப்படின்னா உதவி. நன்றி அப்படின்னா இந்த இடத்துல இந்த குறளில் நன்றி எந்த சொல்லில் ஆளப்படுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா உதவி. ஓகேவாங்க? நயன் அப்படின்னா நேர்மை. அடுத்து பார்த்துடலாம். நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. என்ன சொல்கிறாங்க? நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பாடறிவார் மாட்டு. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாங்கன்னா, நம்ம வந்து விளையாட்டா இப்போ கிண்டல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதாவது விளையாட்டாக இப்போ ஒருத்தவங்களை பார்த்து விளையாட்டாக கிண்டல் தான் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். விளையாட்டாக ஒருவரை நம்ம இகழ்ந்து பேசுகிறோம். அதாவது இப்போ குட்டையாக இருக்காங்க நிறைய பேர் இருக்காங்க வச்சுக்கோங்களேன், சிலர் குண்டாக இருப்பாங்க. நம்ம வந்து நான் அதாவது பாடத்துக்காக சொல்கிறேங்க, குண்டா இருக்கவங்க என்ன சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க தெரியுமா? டே குண்டா அப்படின்னு நம்ம கிண்டல் பண்ணுவோம். குட்டையாக இருக்கவங்க டே குட்டை அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுற மக்கள்ஸ் இருக்காங்க. நெட்டையாக இருந்தாங்கன்னா டே நெட்டைன்னுவாங்க. ரொம்ப ஒல்லியாக இருந்தால் டே ஒல்லி குச்சி இப்படி சொல்லி நம்ம கிண்டல் பண்ணுறோம்ல. நம்ம வந்து அவங்களை கிண்டல் பண்ணுறதுல அவங்க மனசு புண்படுறதுக்காக கிண்டல் பண்ணலை, விளையாட்டுக்காக கிண்டல் பண்ணுறோம். ஓகேவா? அதான் சொல்கிறாங்க இங்கே. விளையாட்டாக ஒருவரை நம்ம இகழ்ந்து பேசுதலும் துன்பத்தை தரும் அவங்களுக்கு. புரியுதாங்க? நம்ம விளையாட்டாக ஒருத்தவங்களை பார்த்து கிண்டல் பண்ணுறோம். இப்போ நொண்டி நொண்டி நடக்கிறான்னா டே நொண்டி அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் அவனுக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் பிறருடைய இயல்பை அறிந்து, இப்போ இன்னொருத்தவங்களுடைய விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, அவங்களுடைய மனசை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, அவங்க விட்டு நீங்கள் பகை, அவங்க கூட நீங்கள் சண்டை போட்டிருந்தாலும் கூட நல்ல பண்புகள் இருக்கும். அதாவது பிறருடைய குணத்தை அறிஞ்சு நடப்பவரிடத்தில் இன்னொருத்தவங்க குணத்தை நீங்கள் அறிஞ்சு நடந்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து பகை தான், அவங்களுக்கும் பகை, ஆனாலும் நல்ல பண்புகள் இருக்கும் சொல்லி நம்ம வள்ளுவர் இந்த குறளை சொல்கிறாரு. ஓகேவாங்க?
இதுக்கு என்ன விடை பார்த்தோம்னா, சாரி சொல்லும் பொருளும் பார்த்தோம்னா நகையுள்ளும் அப்படின்னா நகைனா விளையாட்டு, ஸோ விளையாட்டாகவும். அடுத்து பாடறிவார், பாடறிவார் தானே இருக்குது, ஆமாம், அப்படின்னா நெறியுடையார் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவாங்க, நெறியுடையார் பார்த்துக்கோங்க. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மாண்புக்கு மாய்வது, சாரி மண்புக்கு மாய்வது மண். என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த உலகம் என்பது பண்புடையவங்க, அதாவது பண்புனா நல்ல பண்பு. ஓகேவாங்க, இந்த உலகம் என்பது நல்ல பண்புடையவர்கள் மட்டுமே நிலை பெற்று இருக்கிறது. இல்லாட்டி என்னைக்கோ மண்ணோட போய் அழிஞ்சிருக்குமா. இந்த உலகத்தில் இந்த சொல்கிறாங்களே, எங்கள் ஊர் நல்லவங்க இருக்காங்க அதெல்லாம் இப்போ மழை பெய்யுது, இந்த ஊர் நல்லவங்க இருக்கிறாங்கன்னா மழை பெய்யுது, உங்கள் ஊர் நல்லவங்க இல்லையா மழை பெய்யலன்னு சொல்லுவோம்ல, அதை தான் சொல்கிறாங்க. நல்ல பண்புள்ளவங்க இருக்கிறனால தான் இந்த உலகம் இன்றைக்கி நல்லா இருக்குது. ஓகேவா, இல்லாட்டி என்றைக்கோ மண்ணுக்குள்ளே மண்ணாக போயிருக்குங்க அப்படின்னு சொல்லி நம்ம இந்த குறளில் வள்ளுவர் சொல்கிறாரு. மாய்வது அப்படின்னா அழிவதுன்னு அர்த்தம். புரியுதாங்க? சொற்பொருள் பாருங்கள். மாய்வது அப்படின்னா அழிவது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அறம் போலும் கூர்மையரானும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். அறம் போலும் கூர்மையரானும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். அதாவது அறம் அப்படின்னா என்னன்னு பார்த்துருவோம் முத. அறம் அப்படின்னா இங்கே பாருங்களேன், சொல்லும் பொருளை. அறம் அப்படின்னா வாளை கூர்மையாக்கும் கருவி. வாளே கூர்மையாக தான் இருக்கும். இப்போ வாளை வச்சு சண்டை போடுறோம், வாளை வச்சு குத்துறோம், அந்த மாதிரிலாம் செய்கிறோம்ல, அந்த வாளை கூர்மையாக்கக்கூடிய கருவி தான் என்னதான் அறம். அந்த இந்த ரா வரும், நீங்கள் அந்த ரா போட்டுறக்கூடாதுங்க, இந்த ரா. இந்த அறம் என்பதுதான் அந்த வாளையே குறிய சண்டோட கத்தி, அதையே கூர்மையாக்குமா. ஓகேவா? அந்த போல் அது எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். அவ்வளவு கூர்மையான அறிவுடையாக கூட நீ இருப்பா, நீ பயங்கரமான அறிவாளிப்பா. ஓகேவா? இருப்பினும் இருந்தாலும் மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர். அதாவது நீ எவ்வளோ வேணால் அறிவாளியாரு, நீ எவ்வளோ வேணால் படிச்சிரு, எவ்வளோ டேலண்டாக கூட இரு, கூர்மையான அறிவு, ஆனால் மக்கள்கிட்ட பேச தெரியாமல், மக்களுக்கு ஒத்துப்போக தெரியாமல் அந்த பண்பு இல்லாதவனாக இருந்தால் நீ ஓரறிவுடைய மரமாக தான் கருதப்படுவாய் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறாரு. ஓகேவா? புரிஞ்சிச்சாங்க? யாராவது லைக் பண்ணால் பார்த்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். சொல்ல மாட்டேன், புதுசாக நம்மளுடைய சேனல் யாராவது பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேவா? இதே போல் நான் வந்து எல்லா அதிகாரத்துக்குமே வீடியோ கொடுத்துட்ருக்கேன். ஓகேவாங்க? அடுத்து நண்பற்றாராகி நயமில்ல செய்வாருக்கும் பண்பாற்றாதல் கடை. அதாவது இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முறை சொல்லும் பொருள் பார்த்துலாம். நண்பு அப்படின்னா நட்பு அப்படின்னு அர்த்தங்க. மூணு சொல்லி தான் நட்பு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ரெண்டு சொல்லி வந்து நீங்கள் குழம்பக்கூடாதுல்ல. நயமில்லை அப்படின்னா தீங்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். நயம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? தீங்கு, இனிமையற்ற, ரெண்டுமே வரும் போல. தீங்கு, இனிமையற்ற, இது ரெண்டுமே வரும். ஓகேவா? அடுத்து கடை அப்படின்னா இழிவு. கடைன்னா நம்ம என்ன தெரியும்? கடைபிடிப்பா, இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுப்பான்னு சொல்லுவோம். இல்லாட்டி ஒரு கடை அங்கே இருக்குது, அதான் நமக்கு தெரியும். ஆனால் இந்த குறளில் கடை இந்த இருக்கு பாருங்க, இதுக்கு என்ன விடை அப்படின்னா இழிவு அப்படின்னு சொல்லி பொருளுங்க. ஓகேவா? இதில் என்ன சொல்கிறாங்க? நட்பு கொள்ள இயலாதவராய் தீங்கு செய்பவரிடத்திலும் பண்புடையவராய் பழக இயலாது இழிவான செயலாகும். நட்பு கொள்ள அதாவது ஒருத்தவங்ககிட்ட வந்து நம்ம ஒரு ஃப்ரெண்டாக, ஓகேவாங்க, ஃப்ரெண்டாக வந்து இருக்க முடியலை, ஓகேவா, நட்பு கொள்ள இயலாதவராய் ஃப்ரெண்டாக இருக்க முடியலாட்டியும் கூட தீங்கு ஒருத்தவங்க செஞ்சுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பண்புடையவராய் பழக இயலாது. அதாவது ஒருத்தவங்க நம்ம ஃப்ரெண்டாக பழக முடியல, பழக முடியாத அவங்களுக்கும் தீங்கு செய்வரிடத்திலும் இயலாதவராய் தீங்கு செய்வதிலும் பண்புடையவராக பழக இயலாதது. ஒருத்தவங்க நம்ம பண்பாக பழகலைன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப இழிவாங்க. ஓகேவா? அதாவது பண்பாக பழகலாட்டி இழிவுன்னு சொல்கிறாரு வள்ளுவர் இந்த குறளில். ஓகேவாங்க? அதாவது நான் பண்பு கொள்ள இயலாதவராய் தீங்கு செய்வரிடத்திலும், தப்பு பண்ணுறவங்க, நட்பு கொள்ள முடியாதவங்க, அவங்ககிட்ட நம்ம எப்படி இருக்கணும், அவங்ககிட்ட பழகிறப்ப நம்ம நல்லா பழகணும்னு சொல்லி இந்த குறளில் வந்து வள்ளுவர் சொல்கிறாரு. ஓகேவா? அடுத்து 9ஆம் கொஸ்டின் வந்தாச்சுங்க. சூப்பருங்க. நகல்வல்லர் அல்லாருக்கு மாயிரு ஞாலம், சாரி அழிச்சு விட்டோம்னா, பகலும் பார் பட்டன்றிருள். இது ஒரு நல்ல குறள். என்ன சொல்கிறாங்க பாருங்களேன். பிறரோடு, அதான் நம்ம இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லார்ட்டையும் பேசி சிரிக்கணுங்க. ஓகேவா? அதான வாழ்க்கை. ஆனால் திருவள்ளுவர் சொல்கிறாங்க பாருங்களேன், பிறரோடு பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவருக்கு மிகப்பெரிய இந்த உலகம். அதாவது இன்னொருத்தவங்க கூட பேசி சிரித்து மகிழணும், அதான் வாழ்க்கை. ஓகேவா? அந்த பண்பு இல்லாதவனுக்கு பட்ட பகல் கூட நைட்டு தாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அப்படி இந்த உலகத்தில் இருக்காங்க. அதாவது நிறைய பேர் 10 பேர் நம்மளை சுற்றி இருந்தாலும் அமைதியாக உட்காந்துருப்பாங்க, சிரிக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. அவங்களாம் அந்த பகல் கூட இருட்டுன்னு சொல்கிறாரு திருவள்ளுவர். ஓகேவா? அதான் இந்த குறளுடைய பொருள். பார்ப்போம். நகல்வல்லர் அப்படின்னா என்னது? சிரித்து மகிழ்பவர். நகல்வல்லர்னா சிரித்து மகிழ்பவர். மாயிரு ஞாலம் அப்படின்னா மிகப்பெரிய உலகம். ஞாலம்னா உலகம் தெரியும். அப்போ மாயிர்னா என்னன்னு சொல்கிறாங்க? மிகப்பெரியன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். ஓகேவா? 10ஆம் குறள் வந்தாச்சுங்க. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. இதில் என்ன சொல்கிறாங்க? சொல்லும் பொருள் பார்த்துடலாம். திரிந்தற்று அப்படின்னா திரிந்து போன்றது. அதாவது இது வந்து 7th புக்லேயுமே 6th புக்லேயும் நியூ புக்லேயும் இருக்கும். அதாவது பண்பில்லாதவன், அதாவது காசு சம்பாதிக்கிறாங்க, லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறான். ஒரு ஆள் வந்து ஒரு சாரி ரோட்டில் போகிற சாப்பாடுல வாங்கி கொடுன்றாங்க, ஒரு 5 ரூபா பிச்சை கேட்குறாங்க. பிச்சைன்னு சொல்லக்கூடாது, ஒருத்தவங்க கேட்குறாங்க முடியாதவங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவன் வந்து லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறான், அவங்களுக்கு கொடுத்து உதவ மாட்டேங்கிறான். ஒரு 5 ரூபா கூட கையில் கொடுக்க மாட்டேறான்ப்பா, ஒரு 10 ரூபா கொடுக்க மாட்டேறான்ப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. அவன் வந்து எவ்வளோ சம்பாதிச்சாலும் பரவாயில்ல, எவ்வளோ கோடிக்கணக்காக வச்சிருந்தாலும் பரவாயில்ல, அவன்கிட்ட இந்த கொடுத்து உதவக்கூடிய ஒரு பண்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து எப்படின்னா பாத்திரத்தின் தன்மையால், அதாவது இப்போ நம்ம பால் வாங்கி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாத்திரம் நல்லா இருந்தால் பால் நல்லாயிருக்கும். பாத்திரம் கெட்டு போச்சு, அந்த பாலை வாங்கி வச்சு என்ன பிரச்சனை? அந்த அதாவது பாத்திரத்தில் வந்து அழுக்காக இருக்குது, அழுக்கு பாத்திரத்தில் பாலை வாங்கினா என்ன பிரச்சனை? கெட்டு தானே போகும். அதை தான் இங்கே சொல்கிறாங்க. பாத்திரத்தின் தன்மையால் அந்த பாத்திரத்தை நல்ல பால் திரிந்தற்று. நல்ல பால் ஒரு பால் கறந்து ஊற்றுறாப்புல பாத்திரம் வந்து அழுக்கு பாத்திரமா இருக்குன்னா கெட்டு போயிடும். அது போல தான் அவன் வந்து என்னென்னா அழுக்காக இருக்கான், அவன் எவ்வளோ காசு வாங்கினா சம்பாரிச்சா என்ன பிரச்சனை? ஒன்றும் கிடையாது. அதை தான் வந்து வள்ளுவர் இந்த குறளில் சொல்கிறாருங்க. ஸோ அவ்வளோதாங்க. பொருள் தருக, மாய்வது நயமில்லை, மாண்புக்கு ஞாலம் எல்லாமே உள்ளே இருக்குது. ஓகேவா? இப்போ உள்ளே பார்த்துக்கலாம். அவ்வளோதானா?
திருவள்ளுவர் குறிப்பு இருக்கா பார்ப்போம், இருந்துச்சுன்னா சொல்கிறேன் எக்ஸ்ட்ரா. ஓகே, இல்லை போலங்க. ஓகே, சரி, ஓகேங்க, அவ்வளோதான் அந்த பண்புடைமை. திருவள்ளுவர் பற்றி தனியாக போய் பார்த்துக்கலாம், இந்த புக்கில் அவ்வளோதான் இருக்குது. ஓகேவா? ஸோ இன்ன வரையும் பார்த்தவங்க யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறவங்க லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.